அனைவருக்கும் வணக்கம். thamizhachi அனுசூயா, கற்பது தமிழ். இந்த பதிவில் நாம் காண இருப்பது இசைக்கலை குறித்த மாதிரி வினாத்தாள் வினாக்கள் இருக்கின்றன. அதனால் முழுமையாக பாருங்கள். வாங்கப்பா வினாத்தாளுக்குள் செல்லலாம். முதல் வினா, தமிழ் இசை இயக்கம் கண்ட சான்றோர் எனப்படுபவர் யார்? வள்ளல் அண்ணாமலை அரசர். பண்டை காலத்தில் இசைத்தமிழ் வளர்த்த கலைஞர்கள் என்று யாரை குறிப்பிடுவர்? பாணர், பொருணர், கூத்தர், விரலியர் இவங்களெல்லாம் இசைத்தமிழ் வளர்த்த கலைஞர்கள் என்று குறிப்பிடுவர். சைவம் மற்றும் வைணவ நூல்களில் இசைத்தன்மை மிகுந்து காணப்படுபவை. சைவத்தில் பார்த்தோம்னால் தேவார பாடல்களில், வைணவம் பார்த்தோம்னால் நம்மாழ்வாருடைய திருமொழி பாடல்களில் இந்த இசைத்தன்மையானது மிகுந்து காணப்படுகின்றன. இசை குறிப்புகள் மிகுதியாக உடைய இயற்றமிழ் நூல்கள் சிந்தாமணி, சிலப்பதிகாரம், பெருங்கதை, இன்னும் சில நூல்கள் இருக்கின்றனப்ப. அடுத்து வருகின்ற வினாக்களில் நாம் காண்போம். தேவார பாடல்களை மீட்ட ராஜராஜ சோழன் யாருடைய துணை கொண்டு பண்களை வகுத்தான்? எருக்கத்தம் புலியூர் அம்மையாரின் துணை கொண்டு இந்த பண்களை எல்லாம் வகுத்தான். சரி, அந்த எருக்கத்தம் புலியூர் அம்மையார்ன்றவங்க யார் அப்படின்னா திருநீலகண்ட யாழ்ப்பாணவர் வழி வந்தவர் தான் இந்த அம்மா. சரிங்களா? ராகங்கள் பாடப்படும் வேளைகள், எந்த நேரத்துல எந்த பாடல் ராகத்துல பாடணும். இப்ப காலை நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா அதற்குரிய ராகம் பூபாளம், பௌளின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? மாலை நேரத்துல கல்யாணி ராகம், இரவு நேரத்தில் நீலாம்பரி ராகம். சரிங்களா? கர்நாடக சங்கீத மும்மூர்த்திகள் எனப்படுவோர் தியாகையர், சியாமா சாஸ்திரிகள், முத்துசாமி தீட்சிதர். தமிழிசை மும்மூர்த்திகள் எனப்படுவோர் முத்துத்தாண்டவர், மாரிமுத்தாப்பிள்ளை, அருணாசல கவிராயர். சரிங்களா? இசை ஆய்வு நூலான கருணாமிர்த சாகர திரட்டு என்ற நூலை எழுதியவர் யார்? ஆபிரகாம் பண்டிதர். இன்றைய வீணை எனப்படுவது எது? செங்கோட்டு யாழ். அடுத்த வினா பாருங்களேன். பண்களின் தமிழ் பெயர்கள் மற்றும் ஓசைகள். சரிகம பத அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிகம பதனி அப்படின்னு சொல்லிட்டு 7 ஸ்வரங்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுதான் பண் என்று கூறப்படுகின்றது. அதனுடைய தமிழ் பெயர்கள் என்ன, ஓசைகள் என்ன? இப்ப ச அப்படின்னாக்கா சஜ்ஜம் அப்படின்னா குரல்னு அர்த்தம். அது வண்டு, கொக்கு, ஓசை போன்றது.
அடுத்து ரி, ரிஷபம், அதாவது துத்தம் சொல்லுவாங்க. அது கிளி குயில் ஓசை போன்றது. க காந்தாரம் கைக்கிளை, அது அதாவது காந்தாரம் என்கின்ற ஒரு பண், அது கைக்கிளை என்று தமிழ் பெயர், குதிரை ஓசை போன்றது. ம மத்தியம், அது அதனுடைய தமிழ் பெயர் உழை, யானை ஓசை போன்றது. ப பஞ்சமம், இளி என்கின்ற தமிழ் பெயர் கொண்டது, மயில் தவளை ஓசை போன்றது. த தைவதம், விளரி என்று தமிழில் அழைப்பார்கள், பசுவின் ஓசை போன்றது. அடுத்தது நீ நிஷாதம், அது பார்த்தீங்கன்னா தாரம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆட்டினுடைய ஓசை போன்றது. சரிங்களா? முத்தமிழில் காணப்படும் எழுத்துக்களுக்குரிய மாத்திரைகளின் அளவு. இப்ப சாதாரண நமக்கே தெரியும், இயல் தமிழ்ல பார்த்தோம்னா குறிலுக்கு ஒரு மாத்திரை, நெடிலுக்கு 2 மாத்திரை. இசை தமிழை பொறுத்த வரைக்கும் குறிலுக்கு 2 மாத்திரை, நெடிலுக்கு 4 மாத்திரைகள். நாடக தமிழை பொறுத்த வரைக்கும் குறிலுக்கு 8 மாத்திரைகள், நெடிலுக்கு 16 மாத்திரைகள். முக்கியமான வினாப்பா பார்த்துக் கொள்ளுங்கள். சிலப்பதிகாரத்தின் இசை நுணுக்கங்களை ஆராய தொடங்கியவர்கள் மு. ஆபிரகாம் பண்டிதர், விபுலானந்த அடிகள், எஸ். ராமநாதன், மு. கோதண்டபாணி பிள்ளை. சரிங்களா? அடுத்து 14, முல்லை யாழை நெய்தல் யாழோடு இணைத்து நெய்தல் யாழே முல்லை யாழ் என்று கூறியவர் யார்? விபுலானந்த அடிகள். ஆனா இதற்கான சரியான சான்றுகள் கிடைக்கப்பெறவில்லை என்று, அதாவது ஆமா அப்படின்னு சொல்றதுக்கான சான்றுகள் இல்லையா, அதுவும் இன்றும் நிரூபிக்கப்படவில்லை என்றும் கூறுவார்கள். சரிங்களா? முல்லை யாழை நெய்தல் யாழோடு இணைத்து நெய்தல் யாழே முல்லை யாழ் என்ற விபுலானந்தரின் கருத்துக்களோடு ஒத்தி சென்றவர்கள் யார்? அதாவது விபுலானந்த அடிகளுடைய மாணவர்கள் யார் அப்படின்னாக்கா வெள்ளை வாரணர், ப. சுந்தரேசனார். இவர்கள் இருவரும் ஆசிரியருக்குரிய அந்த கருத்தையே ஒத்தி செல்கின்றனர். சரிங்களா? இளங்கோவடிகள் சிலம்பில் கூறியுள்ள யாழ் மற்றும் இயல்கள் எதில் கூறியிருக்கின்றது? முல்லை யாழ் பார்த்தோமானால் ஆய்ச்சியர் குரவையிலும் நெய்தல் யாழ் பற்றி கானல் வரியிலும் கூறப்பட்டிருக்கின்றது. சரிங்களா? சிலப்பதிகாரத்தின் இசை நுணுக்கம் என்னும் நூலை எழுதியவர் யார்? எஸ். ராமநாதன். செம்பானையை பானையாழ் என்று கூறியவர் எஸ். ராமநாதன். கு. கோதண்டபாணியார் பாணி என்பதற்கு எவ்வாறு விளக்கம் தருகின்றார்? பாணி என்பது பல பொருள் குறிக்கின்றது, இருந்தாலும் பண்ணை சுட்டும் போது அது கிளை பண்ணையே குறிக்கும் என்று அவர் கூறுகின்றார். கு. கோதண்டபாணியார் எழுதிய இசை தொடர்பான நூலின் பெயர் அயன்தமிழ் இசை. யாழ் நூல் என்னும் நூலை எழுதியவர் விபுலானந்த அடிகள். சிலப்பதிகாரம் காட்டும் கிளை பண்கள் இசைக்கும் நெறிமுறைகள் யாவை? அதற்கு ஒரு வரியை காட்டுகின்றது சிலப்பதிகாரம். குழலினும் யாழினும் குரல் முதல் ஏழும் வழுவென்று இசைத்து வழித்திறம் காட்டும் அரும்பெறல் மரபின் பெரும்பால் இசையும் என்ற வரிகளின் மூலமாக இந்த கிளைப்பண்கள் இசைக்கும் நெறிமுறைகளை அது காட்டுகின்றது.
அதாவது பண்டை காலத்தில் பெரும் பண்ணை இசைத்த பின்னர் அதற்குரிய கிளை பண்கள் சிலவற்றை இசைக்கும் ஒரு நெறிமுறை வழக்கில் இருந்து வந்தது. அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? அதாவது பெரும்பண் இசைத்ததுக்கு அப்புறம் இந்த கிளைப்பண் பாடினாங்கன்னு வைத்துக்கொள்ளுங்க. அப்ப எல்லாரும் என்ன செய்வாங்க, இந்த இசை விழாவுக்கு வந்திருப்பாங்க, அவங்க எல்லாரும் ஓகே நிகழ்ச்சி முடியுது அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒவ்வொருவரும் எழுந்து செல்ல ஆரம்பித்து விடுவார்கள் என்ற குறிப்பும் இதில் கூறப்படுகின்றது. சரிங்களா? நரம்புகளும் அவற்றிற்கு நேரான சொரங்களும் குரல், துத்தம், கைக்கிளை, உழை, இளி, விளரி, தாரம். இப்ப நம்ம மேல பார்த்தோம் தமிழ் பெயர்கள் எப்படி இருக்கு, அதான் அதெல்லாம் நரம்புகள் என்று சொன்னால் அவற்றினுடைய சுரங்கள் ராகம் என்ன அப்படின்னா குரல்னாக்கு த, துத்தம் இ, கைக்கிளை க, உழை ம, இழி ப, விளரி த, தாரம் ஈ. மேல நம்ம பார்த்தா அதே சரிகம பதனி தான். சரிங்களா? அடுத்து பொறுத்துக. TV Kuppusamy அவர்கள் எழுதிய நூல் Carnatic music and the Tamil. இப்ப கா சுந்தரம் அவர்கள் எழுதிய இசை நூல் பழ தமிழ் இலக்கியத்தில் இசை இயல். சரிங்களா? அதே போன்று அடுத்த பொறுத்துக்க பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே ஆளுமைகள், ஒவ்வொருவருக்கும் சிறப்பு பெயர். இசை அரசர் எனப்படுபவர் தண்டபாணி தேசிகர், ஏழிசை மன்னர் எனப்படுபவர் எம்.கே. தியாகராஜ பாகவதர், இசைமணி என்று சிறப்பிற்கு உரியவர் சீர்காழி கோவிந்தராஜர், இசை சித்தர் என்ற பெருமைக்கு உரியவர் சிதம்பரம் ஜெயராமன், பண் ஆராய்ச்சி வித்தகர் என்ற சிறப்புக்கு உரியவர் சுந்தரேசனார். சரிங்களாப்ப? அடுத்ததுனா இப்ப பாத்தீங்கன்னா ராகம் என்பதை எவ்வாறு பொருத்த வேண்டும், என்னென்ன உணர்வுகளுக்கு என்னென்ன ராகம் பாருங்களேன். கருணைக்கு தன்யாசி ராகம், வீரத்திற்கு நாட்டை கம்பீர நாட்டை என்கின்ற ராகங்கள், மகிழ்ச்சிக்கு யதுகுல காம்போதி என்னும் ராகம், பக்திக்கு காம்போதி அதாவது மோகனம் சொல்லுவாங்க கல்யாணி ராகம், சோகத்திற்கு நாதநாம கிரியை அதாவது முகாரி ராகம் என்று கூறுவார்கள். சரிங்களா? அடுத்து 26வது தொல்காப்பியர் குறித்த முல்லையாழ் என்பது அவருக்கு அடுத்த காலங்களில் செம்பாலை என்று பெயர் பெற்றது என்று நாம் எந்த நூலின் மூலமாக அறிய முடிகின்றது? சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதினார் அடியார்க்கு நல்லார். அவர் ஆய்ச்சியர் குரலின் மூலமாக இந்த கருத்தினை தெரிவிக்கின்றார். சரிங்களா? ஆய்ச்சியர் குரவைக்கு நரம்பு வகைகளை குறித்து விரிவான உரைகள் எழுதியவர் யார்? TV Kuppusamy. இசைக்கலையை பொறுத்து ராவணன் எவ்வாறெல்லாம் போற்றப்படுகின்றான்? நம்ம வந்து ராவணன் வேறொரு உருவமாக நாம் பார்க்கின்றோம். ஆனால் அவன் இசைக்கு என்னென்ன சிறப்பு பெயர்கள் பாருங்க. வீணை கொடியோன், சாமகான இசையை வகுத்தவன் என்றெல்லாம் போற்றப்படுகின்றான்.
பண்ணு பெயர்ப்பு முறை யாழிலும் குழலிலும் இசைத்து பல்வேறு பண்களை வழங்கப்பட்ட செய்திகளை கூறும் இலக்கியங்கள் யாவை? அகநானூறு, பதிற்றுப்பத்து, மலைபடுகடாம் முதலான சில சில 8 தொகை 10 பாட்டு நூல் என்பார். அதன்படியாக பெரிய புராணத்தில் அவ்வாறு இருக்கின்றன, இந்த செய்திகள் இருக்கின்றன. வண்ணங்கள் என்பன சங்க வேறுபாடுகள் என்று கூறிய உரையாசிரியர் யார்? பேராசிரியர். தமிழிசை சங்கம் யாரால் எப்பொழுது தோற்றுவிக்கப்பட்டது? சர் அண்ணாமலை செட்டியார் அவர்களால் 1943 தோற்றுவிக்கப்பட்டது. இப்பொழுது தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றம் என்ற பெயர் பெற்றிருக்கிறது. அதன் முன் பெயர் என்ன? எப்பொழுது நிறுவப்பட்டது? யாரால்? அதாவது 1955 தமிழ்நாடு சங்கீத நாடக அகாடமி அதனுடைய பழைய பெயர். சரிங்களா? இசைப்பாடலின் வகைகள் எத்தனை? அவை யாவை? இசைப்பாடலின் வகைகள் 9. அவை யாவன: சிந்து, திரிவாதி, தவளை, சமபாத விருத்தம், தென்துறை, வெண்துறை, பெருந்தேவபாணி, திருதேவபாணி, வண்ணம் ஆகியவை. தொல்காப்பியர் கூறும் வண்ணங்கள் 20 எத்தன்மையன? பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு 4 வகையாக அவற்றை பிரிக்கின்றார்கள். அவர் 20 வண்ணங்கள் கூறுகின்றார் இல்லைங்களா? அதில் பார்த்தோமானால் நெடுஞ்சீர் வண்ணம், குறுஞ்சீர் வண்ணம் ஆகியவை பாடல் ஓசையின் நீள அளவை ஒத்த தன்மை உடையது. வல்லிசை வண்ணம், மெல்லிசை வண்ணம், ஏய்வு வண்ணம் ஆகியவை பாடல் ஓசை தன்மை உடையது. அகைப்பு வண்ணம், உருட்டு வண்ணம், முடுகு வண்ணம் ஆகியன பாடும் விரைவு காலத்தை ஒத்த தன்மையின. ஒரு வண்ணம், ஏந்தல் வண்ணம், தா வண்ணம், பா வண்ணம் ஆகியவை பாக்களை தொடுக்கும் தொடைகளால் எழுகின்ற ஓசை உடைய தன்மையினை உடையது. சரிங்களா? அடுத்து இசைக்கலை குறித்து கூறும் கல்வெட்டுகள். அறச்சாலையூர் கல்வெட்டு கிபி 2ஆம் நூற்றாண்டு. இதுதான் முதல் முதல் இசையினை பற்றி கூறுகின்ற முதல் இசைக்கலை கல்வெட்டு. அடுத்து திருமெய்யம் கல்வெட்டு, மகேந்திரவர்மன் காலத்திய கல்வெட்டு. மலையப்பட்டி கல்வெட்டு 7ஆம் நூற்றாண்டு கல்வெட்டு. குடுமியான் மலை கல்வெட்டு, அது பார்த்தீங்கன்னாக்கா வடமொழியில் உள்ள தமிழ் இசை கல்வெட்டு. சரிங்களா? இவையெல்லாம் இசைக்கலை குறித்து கூறும் கல்வெட்டுகள் ஆகும். அதே போன்று இசைத்தூண்கள், இசை சிற்பங்கள் என்பன யாவை? மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் வடக்கு கோபுர பகுதியில் உள்ள 5 தூண்கள். அதுல ஒரு பகுதியில் இருக்க தூண் பார்த்தீங்கன்னா 22 சின்ன சின்ன தூண்கள் இருக்கு. அதை மெல்ல தட்டினோம்னாக்கும் வெவ்வேறு ஒலிகள் எழுகின்றன. இன்றைக்கு அந்த மாதிரி இருக்குன்னு. திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவிலில் உள்ள இசை தூண்கள், சுசீந்திரம் தாணுமலையார் கோவிலில் உள்ள இசைத்தூண் ஆகியவையும் அதனுடைய சிற்பங்களும். சரிங்களா? அடுத்து இசை சிற்பங்கள் என்று பார்த்தோமானால் மதுரை ஆயிரங்கால் மண்டபத்தில் உள்ள ரதிதேவி ஊர்தியாகிய அன்னம், அதே போன்று சித்தன வாயிலில் உள்ள சமணர் சிற்பம், இவையெல்லாம் இசை சிற்பங்கள். சரிங்களா? இந்த 2 சான்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இவையெல்லாம் இசை தூண்கள்.
சரிங்களாப்பா? அடுத்த வினா, யாழும் சுவையும் குறித்து முனைவர் வீ.ப. கா. சுந்தரம் உணர்த்தும் கருத்துக்கள். முல்லையாழ் அப்படின்னாக்கும் செம்பாலை, அது என்ன, அதாவது சுவையினை உடையது, அதனுடைய தன்மை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மங்களம் மிக்கது, அன்பு, இரக்கம் முதலான சுவைகளுக்கு உரியது, தொழுகைக்கு உரியது. குறிஞ்சியாழ் என்று எடுத்துக்கொண்டோமானால் படுமலை பாலை, அதாவது காதல் சுவைக்கு உரியது, இன்பம் மகிழ்ச்சி சுவை இதற்கு ஆனது, யாமப்பண் என்றும் இதனை கூறுவர், குறிஞ்சி பண். சரிங்களா? அடுத்து மருத யாழ் கோடிப்பாலை, அதாவது தொல்காப்பியர் தருகின்ற ஊழல் பற்றிய செய்திகளுக்கு இந்த யாழ் மூலமாக இசையை அமைத்து பாடுவர். அடுத்து நெய்தல் யாழ் விளரிப்பாலை, இது பார்த்தோமானால் இரங்கல் சுவை உடையது. சரிங்கப்பா? ஆக இது வரைக்கும் இசையினுடைய சில அடிப்படை செய்திகளையும் அதில் சிறந்த வல்லுநர்கள், அதனுடைய பண்கள், ராகங்கள், தமிழ் பெயர்கள் என்னென்ன, அவற்றை சிறந்து விளங்குகின்ற ஆளுமைகள், அதற்கான சங்கம் அமைப்பு முதலிய செய்திகளையும், அதே போன்று தொல்காப்பியத்தோடு அவை எவ்வளவுதான் இணைவு பெற்றிருந்தன என்பது குறித்த கருத்துக்களையும் நாம் பார்த்தோம். சரிங்களா? இதனுடைய தொடர்ச்சியான, அதாவது தொடர்பான வீடியோக்கள் நம்முடைய வலைவழி பக்கத்தில் உள்ளனப்ப. அவற்றின் இணைப்பை துணை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்க சார்? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.